நீட் தேர்வில் வெற்றி பெற்று எம்பிபிஎஸ் சீட்டு ஐந்து வருடம் இலவசமாக படிக்கப் போகும் ஒரு மாணவி பேசுகிற இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
வணக்கம், நான் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் விளப்பநாயக்கனூர்லேருந்து பேசுகிறேன். என் பேர் மெய்யரசி. அப்பா பேர் இதயகாந்தன், மெக்கானிக்காக இருக்காரு. அம்மா புவனேஸ்வரி, விவசாயம் பார்க்குறாங்க. நான் அர பாச்சல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படித்தேன். நான் முதல் தடவை நீட் தேர்வு எழுதும்போது எனக்கு பிடிஎஸ் தான் கிடச்சிச்சு, எம்பிபிஎஸ் கிடைக்கல. நான் திரும்ப ஒரு வருஷம் படித்து நீட் தேர்வு எழுதினப்போ ஐநூற்றி நாற்பத்தி ஏழு அவுட் ஆஃப் செவன் டுவெண்ட்டி எடுத்ததுனால எனக்கு இப்போ வந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீடு படி எனக்கு இப்போ எம்பிபிஎஸ் கிடைக்குது. அதன் மூலியமா நான் ஐந்தரை வருடமுமே எம்பிபிஎஸ் ஃப்ரீயாக படிக்கிற அளவுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. என்ன மாதிரி சாதாரண விவசாய குடும்பத்திலிருந்து வந்த பொண்ணுங்களுக்குமே இந்த அரசு பள்ளியில ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறதுனால இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் மூலியமா மெடிக்கல் சீட் ஃப்ரீயாகவே கிடைச்சி நம்ம ஃப்ரீயாகவே அஞ்சரை வருஷம் வரை படிக்கலாம். அதனால நம்மள நீட் ஒன்றும் கஷ்டம் ஒன்றும் இல்லை, நம்மளாலையும் நீட் படிக்க முடியும், நம்மளாலையும் டாக்டர் ஆக முடியும். இது எல்லாமே நான் அரசு பள்ளியில படிச்சதுனால தான் கிடைச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் இது நீட் தேர்வு இல்லைன்னா இது சத்தியமா சாத்தியமே இல்லை. இந்த நீட் தேர்வை கொண்டு வந்த பாரத பிரதமர் modi ஐயாவிற்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. modi அவர்களுக்கு, நம்ம நாட்டு பிரதமர் modi அவர்களுக்கு நன்றி தெரிவித்து இந்த ஏழை மாணவி பேசி வெளியிட்ட நன்றி வீடியோ இணையதளத்தில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. ஒட்டுமொத்த திராவிட கும்பலுக்கும், அதாவது புதுசாக ஆரம்பித்த நம்ம விஜய் அவர்களுடைய கட்சிக்கும் சரி விஜய்க்கும் சரி, இது மாதிரி நீட் தேர்வை வைத்து தேவையில்லாத வதந்திகளை பரப்பி மாணவர்களை மூளை செலவை செய்யும் அரசியல் வியாதிகளுக்கு இந்த மாணவி தரமான ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருத்தரும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீட் தேர்வை வைத்து அரசியல் பொழப்பு நடத்தும் அரசியல் வியாதிகளுக்கு இந்த மாணவி தரமான ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக நீட் தேர்வை ஒழிக்க போறேன்னு சொன்ன உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. Thank you friends.